இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் என். சக்திவேல் அவர்கள் தரும் தகவல்கள்.
வேளாண் ஆராய்ச்சி நிலையம் பவானிசாகரானது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் ஆராய்ச்சி நிலையங்களில் பல பயிர்களை பற்றிய ஆராய்ச்சி செய்யும் ஒரு முக்கியமான ஒரு நிலையமாகும். இந்த பவானிசாகர் ஆராய்ச்சி நிலையமானது 1951ஆம் ஆண்டு சத்தியமங்கலத்தில் சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் ஆரம்பிக்கப்பட்டு 1955இல் பவானிசாகரில் சுமார் 500 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முக்கியமான பழமை வாய்ந்த ஒரு ஆராய்ச்சி நிலையமாகும். இந்த ஆராய்ச்சி நிலையமானது தமிழ்நாட்டின் மேற்கு மண்டலத்தில் உள்ள விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் பயிர்களில் நல்ல ரகங்களை உருவாக்கும் நோக்கம் கொண்டு இந்த மேற்கு மண்டலத்தில், அதுவும் இந்த கீழ்பவானி பாசன பரப்பிற்கு உட்பட்ட பகுதியில் விளையும் மிக முக்கிய பயிர்களான நெல், கரும்பு, நிலக்கடலை, சோளம், மக்காசோளம், அது தவிர மற்ற பயிர்களான வாழை போன்ற பயிர்களுக்கு ரகங்களை உருவாக்கி தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்காக துவங்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நிலையமாகும். ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து பல வகையான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு முக்கியமாக நமது மானாவாரிக்கும் இறவை பயிருக்கும் தேவையான தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் மிக முக்கிய பங்காற்றி வருகின்றது. இந்த வகையில் இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஒரு 8 ரகங்கள் வெளியிடப்பட்டு விவசாயிகளுடைய பயன்பாட்டில் உள்ளது. அந்த ரகங்களில் நிலக்கடலையானது BSR 1, BSR 2 என்ற 2 ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது இந்த நிலையத்திலிருந்து. அதேபோல் சோளத்தில் நம்மளுடைய மானாவாரிக்கு ஏற்ற வகையில் அதிக விளைச்சலும் அதிக தட்டும் கொடுக்க அளவுள்ள ஒரு BSR 1 என்ற ரகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்து நமது ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து BSR 1, BSR 2, BSR 3 என்ற 3 மஞ்சள் ரகங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அதாவது அந்த மூன்றாவது ஆக வெளியிடப்பட்ட BSR 3 என்ற மஞ்சள் ரகமானது தற்பொழுது நமது ஏற்றுமதிக்கும், அதாவது நம்மளுடைய சந்தையில் அதாவது குர்குமின் அளவினை கொண்டு இன்று விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அதிக விலை தரக்கூடிய அந்த குர்குமின் 4.5க்கு மேல் உள்ள அளவில் உள்ள ஒரு ரகமானது இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டு இப்போ தற்பொழுது விவசாயிகளுடைய பயன்பாட்டில் உள்ளது. இதை தவிர நமது இன்று நமக்கு நம்மளுடைய ஊட்டச்சத்து மேலாண்மையில் பயிர் வகை பயிர்கள் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் நமது ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து, அதாவது வேளாண் ஆராய்ச்சி நிலையம் பவானிசாகரிலிருந்து வெளியிடப்பட்ட BSR 1 என்ற பல வகை பல ஆண்டுகள் பல்லாண்டு துவரை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அது வந்து மேலும் அது தூய்மைப்படுத்தப்பட்டு இப்பொழுது விவசாயிகளுடைய பயன்பாட்டுகளுக்கு அது அளிக்கும் வகையில் செய்யப்பட்டு வருகிறது. இதை தவிர இந்த கீழ்பவானி பாசன பகுதிக்கு உட்பட்ட இடங்களில் உள்ள பயிர்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள், அதாவது சாகுபடி தொழில்நுட்பங்கள், விதை விதைப்பு முதல் விதை அறுவடை வரை நம்ம ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு தேவையான, அதாவது ரகங்கள் தேர்வு செய்தல், ரகங்களை வந்து நம்மளுடைய உயிர் ஊக்கிகளை வைத்து நம்ம வந்து விதை நேர்த்தி செய்தல், அதிலிருந்து நில தயார் செய்தல், சாகுபடி செய்தல், அதாவது விதைப்பு, அதற்கு தேவையான கருவிகள், அதற்கு பின் தேவைப்படும் களை மேலாண்மை, பூச்சி நோய் மேலாண்மை, உர மேலாண்மை, அறுவடை பின் தொழில்நுட்பங்கள் போன்ற பல தொழில்நுட்பங்களையும் ஒவ்வொரு பயிர்களுக்கும் அளிக்கும் வகையில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதை தவிர மிக முக்கிய பங்கு வகிக்கும் நீர் மேலாண்மையில் இந்த நிலையம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது இன்று விவசாயிகள் மத்தியில் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் சொட்டு நீர் பாசன முறைகளும் தெளிப்பு நீர் பாசன வகைகளும் தேவையான அந்த கருத்துக்களை அடிப்படையாக இந்த நிலையத்திலிருந்து உருவாக்கப்பட்டு கடந்த 50 ஆண்டுகளாக அந்த நீர் மேலாண்மை ஆராய்ச்சியின் மூலம் பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று விவசாயிகள் மத்தியில் வந்து நல்ல ஒரு பயனாக உள்ளது. அதாவது இது போன்று பல வகையான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளப்பட்டு அந்த ஆராய்ச்சிகளினுடைய முடிவுகள் வந்து இன்றைக்கி விவசாயிகளுக்கு போகிறதுக்கு விவசாயிகளை சென்றடைய இந்த நிலையம் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. அதை தவிர இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் பல வகையான பயிர் இனப்பெருக்கத்திற்காக தேவையான அனைத்து வகையான அடிப்படை ஆராய்ச்சிகள் இங்கே வந்து செய்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்று தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்படும் ஒவ்வொரு ரகங்களும் பல ஆய்வுக்கு உட்படுத்த பின்னரே விவசாயிகளுடைய மத்தியில் கொண்டு செல்லப்படுகிறது. அதற்கு அடிப்படையாக இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் அந்த பல வகை பல இடங்களில் தேர்வு செய்யும் அந்த தேர்வு முறையானது இந்த இடத்தில், அதாவது MLTன்னு சொல்லக்கூடிய பல இட சோதனை திடல்கள் அமைக்கப்பட்டு பல பயிர்களுக்கு, அதாவது வந்து தோட்டக்கலை பயிராகட்டும், நம்மளுடைய மற்ற பயிர்களாகட்டும் இங்கே வந்து பயிரிடப்பட்டு அது மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த மதிப்பீடு ஆனது எல்லா பயிர்களுக்கும் இங்கிருந்து வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட்டு அது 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 அடுத்த நிலையான ERT என்று சொல்லக்கூடிய அனுசரணை திடலுக்கும் கொண்டு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே செய்து கொண்டுள்ளோம். இதை தவிர மற்ற இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து தற்பொழுது அந்த பல்லாண்டு துவரை, அதாவது வந்து துவரையில் வந்து நம்ம நார்மலாக ஒவ்வொரு ஆண்டும் அதை அறுவடை செய்துவிட்டு மறுபடியும் புதிதாக வந்து விதைக்க வேண்டியிருக்கும். இந்த துவரையானது நம்ம 5-6 ஆண்டுகள் கூட நம்ம அப்படியே வந்து வயலில் இது பண்ணிக்கலாம், நம்ம தொடர்ந்து பயிரிடலாம். அந்த வகையில் BSR 1 என்ற ரகத்திற்கு பதிலாக அடுத்த ஒரு ரகம் வெளியிடுவதற்கான காரணங்களை கண்டறிந்து அந்த ரகத்தினை தற்பொழுது வந்து அனுசரணை ஆராய்ச்சி திடலில் இருக்கிறது. மேலும் நமது ஈரோடு மாவட்டத்திற்கு தேவையான நிலக்கடலை ரகங்களை உருவாக்குவதற்காக அந்த நிலக்கடலையினுடைய பண்புகளை கண்டறிந்து, அதாவது மானாவாரிக்கும் இரவைக்கும் சேர்ந்து நல்ல மகசூல் தரும் வகையில் நமது அந்த ஜெயம்பிளாசம் என்ற அடிப்படை ஆதாரங்கள் உள்ள அந்த வகைகளை கண்டறிந்து தற்பொழுது அது ஆராய்ச்சி நிலையில் உள்ளது. அதாவது அது வந்து பல இட ஆராய்ச்சி நிலைகளுக்கு சென்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக அனுசரணை ஆராய்ச்சி திடலுக்கு செல்ல தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் இந்த ஆராய்ச்சி நிலையம் செய்து கொண்டுள்ளது. ஆராய்ச்சியை பொறுத்தவரை இதை தவிர தற்பொழுது இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இன்று நமது உரத்தேவை அதிகமாக இருக்கிறது. அந்த உரத்தேவையை குறைக்கும் வகையில் எவ்வாறு உயிர் உரங்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம் என்பதை பற்றிய ஒரு ஆராய்ச்சியானது பல இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பவானிசாகர் ஆராய்ச்சி நிலையமும் ஒரு பங்கு வகிக்கிறது. இதற்கு அடுத்து இன்று நமது நெல் வயலில் மீத்தேன் வெளியீடு அதிகமாக உள்ள இடங்களில் அதை எவ்வாறு அதிகமாகிறது, அதை எவ்வாறு குறைக்கலாம் என்ற ஒரு ஆராய்ச்சியும் இங்கு நடந்து கொண்டுள்ளது. அதை தவிர தற்காலங்களில் வரும் பூச்சி நோய்களை கட்டுப்படுத்த எந்த வகையான நம்மளுடைய இடுபொருளை குறைத்து பயிரை அதிக மகசூல் கொண்டு வர ஏதுவாக இருக்கும் என்ற வகையில் செய்யும் ஆராய்ச்சிகளும் நடந்து கொண்டுள்ளன. மேலும் நம்மளுடைய விவசாயிகள் வந்தால் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியிடப்பட்ட ரகங்களும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வெளியிடப்பட்ட ரகங்களையும் அதிக அளவில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நிறைய செயல் விளக்க திடல்களும் அமைக்கப்பட்டு விவசாயிகள் வரும் பொழுது, அதாவது கல்வி சுற்றுலாவாகட்டும் மாணவர்கள் வரும் பொழுதும் விவசாயிகள் வந்து கண்டுணர்வு சுற்றுலா வரும் பொழுதும் நேரடியாக அதை பார்ப்பதால் அவர்களுக்கு தேவையான அந்த உத்திகள் அனைத்தும் அவர்களுக்கு பயன்படும் வகையில் உள்ளது. இவ்வாறாக இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் பல்வேறு ஆராய்ச்சி நிலையங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக முக்கியமான பங்கானது இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் விதை உற்பத்தி. அதாவது விதை உற்பத்தி என்பது நமது கருவிதை, வல்லுநர் விதை, ஆதார விதை, சான்று விதை, உண்மை நிலை விதை. விதையில் 5 வகையான விதைகள் உள்ளன. இதில் வந்து கருவிதை என்பது எந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஒரு ரகம் வெளியிடப்பட்டதோ அந்த ரகத்தினுடைய கருவிதையானது அங்கு உள்ள பயிர் பெருக்க வல்லுநர்களால் தேர்வு செய்யப்பட்டு அது உற்பத்தி செய்யப்படும். அந்த வகையில் இங்கு BSR 1, VRI 10 என்ற 2 நிலக்கடலைகளையும் BSR 1 என்ற துவரையும் அதனுடைய கருவிதை இங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. வல்லுநர் விதையானது இங்கு பல்வேறு பயிர்கள், அதாவது நெல், நிலக்கடலை, உளுந்து, பாசிப்பயிறு, ஆமணக்கு போன்ற ரகங்களில் நமது வந்து இந்த நிலையத்திலிருந்து சுமார் 200 டன்கள் ஒவ்வொரு ஆண்டும் உற்பத்தி செய்து, அதாவது என்னென்னா இந்த வல்லுநர் விதையானது அடுத்த நிலை விதைக்கு தேவையான ஆதார விதைக்கு தேவையான ஒரு மூல விதையாகும். இதுவானது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வல்லுநர் விதை உற்பத்தியில் நமது தமிழக அரசின் விதை சான்றளிப்பு மற்றும் அங்கக வேளாண்மை துறையில் இருந்தும் நமது பயிர் இனப்பெருக்க மையத்தின் இயக்குநரத்திலிருந்து ஒருவரும் நமது இந்த வட்டாரத்தில் உள்ள விதை சான்றளிப்பு துறை அலுவலர்களால் ஒவ்வொரு முறையும் அந்த பயிரானது மானிட்டரிங் செய்யப்பட்டு, அதாவது அது தேர்வு செய்யப்பட்டு பின்னரே அது வந்து வல்லுநர் விதையாக வெளியில் போகிறது. இந்த வல்லுநர் விதையானது உற்பத்தி செய்யும் பொழுது தேவைப்படும் அனைத்து காரணிகளும் நமது ஆராய்ச்சி நிலையத்தில், அதாவது பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட அறிவுரைகளின் பேரில் நம்ம வந்து உற்பத்தி செய்து கொண்டுள்ளோம். இப்போ செய்யும் பொழுது தேவையான விதை, இந்த வல்லுநர் விதையானது நமது தமிழக அரசு மட்டுமில்லாமல் இந்திய அரசு நிறுவனங்களுக்கும் அளிக்கப்பட்டு, அதை தவிர இன்று தனியார் விதை உற்பத்தி நிலையங்களுக்கும் இந்த விதையானது வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நமது பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்ட இந்த முக்கியமான பயிர் ரகங்கள், அதாவது நெல்லில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோ 55, கோ 51, கோ 56, ADT 37, ADT 54 போன்ற ரகங்கள் இங்கே உற்பத்தி செய்யப்பட்டு, அதே போல் CR 1009 sub 1 என்ற ரகங்களையும் இங்கே வந்து வல்லுநர் விதை உற்பத்தி செய்யப்பட்டு, இவ்விதையானது தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய பண்ணைகளுக்கும் வேளாண் விவசாயிகளுக்கும் அளிக்கப்பட்டு இந்த விதையானது உற்பத்தி செய்யப்பட்டு இன்று நமது தமிழ்நாட்டிற்கு ஏற்ற ரகங்களை உருவாக்கி அந்த ரகங்கள் வல்லுநர் விதை மூலமாக சென்று ஆதார விதை உருவாக்கப்பட்டு அந்த விதை பெருக்கப்பட்டு விவசாயிகளுக்கு சென்றடையும் வகையில் இந்த ஆராய்ச்சி நிலையம் மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. இதை தவிர இன்று நமக்கு பயிர் உற்பத்தியை பெருக்கும் வகையில் பயிர் வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு மூன்று பயிர்களும் இவை ஆராய்ச்சி நிலையத்தில் வல்லுநர் விதை உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த மூன்று பயிர்களுக்கும் தேவையான அனைத்து சாகுபடி தொழில்நுட்பங்களும் இன தூய்மையும் கண்டறியும் வகையில் நமது குழு, அந்த மேம்பாட்டு குழுவானது ஒவ்வொரு முறையும் ஆராய்ச்சி நிலையத்திற்கு அந்த பருவத்தில் வந்து அதை ஆய்வு செய்து அது தேவை என்பதை பார்த்து நமக்கு வந்து ஒப்பீடு செய்த பின்னரே அந்த விதையானது விவசாயிகளுக்கோ இல்லை வந்து அரசு நிறுவனங்களுக்கோ மற்ற நிறுவனங்களுக்கோ வழங்கப்பட்டு வருகிறது. இதை தவிர அதாவது நமது நிலையத்தில் உருவாக்கப்பட்ட ஆராய்ச்சி முடிவுகளும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பல இடங்களில் உருவாக்கப்பட்டு கண்டறியப்பட்ட ஆய்வின் முடிவுகளும் விவசாயிகளுக்கு சென்றடையும் வகையில் இங்கு தொடர்ந்து பயிற்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. பல்வேறு பயிற்சிகள், அதாவது வந்து இந்த பயிற்சிகள் நடக்கும் பொழுது செயல் விளக்கங்களும் செய்யப்பட்டு அந்த செயல் விளக்கங்கள் மூலம் அந்த ஒவ்வொரு முடிவுகளும் ஆராய்ச்சி முடிவுகளும் எந்த அளவுக்கு உண்மையானவை, எந்த அளவுக்கு அது பயன்பாடு இருக்கும் என்பதை நேரடியில் கண்டறியும் வகையில் நம்மளுடைய வயல் விளக்கங்கள், செயல் விளக்கங்கள் நமது ஆராய்ச்சி நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ளன. ஸோ இந்த வகையில் விவசாயிகள் பயனடையும் வகையில் அனைத்து வகையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர ஒவ்வொரு மாதம், அதாவது இந்த பல்கலைக்கழகத்தில் கண்டறியப்படும் தொழில்நுட்பங்களும் ஆராய்ச்சி முடிவுகளும் விவசாயிகளுக்கு சென்றடைவதில் முக்கிய பங்காற்றுவது தமிழக அரசின் வேளாண்மை துறை. அந்த வேளாண்மை துறையில் உள்ள அலுவலர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் மாதாந்திர பணிமனை நடத்தப்படும். அதில் இந்த மாவட்டத்தினுடைய இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், வேளாண்மை உதவி இயக்குநர்கள், வேளாண்மை அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இவ்வாராய்ச்சி நிலையத்தினுடைய விஞ்ஞானிகளோடு கலந்துரையாடுவார்கள். இதை தவிர தற்பொழுது நமது மாண்புமிகு முதல்வரால் அறிவிக்கப்பட்ட உழவரை தேடி வேளாண்மை என்ற திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் ஒரு வேளாண் விஞ்ஞானி நியமிக்கப்பட்டுள்ளார். அவ்விஞ்ஞானி மாதத்துக்கு 2 முறை அந்த கிராமத்திற்கோ இல்லது அந்த வட்டாரத்திற்கோ சென்று அவ்வப்போது தேவைப்படும் கருத்துக்களை பரிமாற்றி அங்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் பல்வேறு கலந்துரையாடல்கள் செய்து தற்போது அதில் தேவைப்படும் கருத்துக்களை விவசாயிகளுக்கு பகிர்ந்தளித்து விவசாயிகளினுடைய குறைகளையும் கண்டறிந்து அதற்கு தேவையான பதில்களையும் அளிக்கும் வகையில் இவ்வாராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் என். சக்திவேல் அவர்களை 0986547250 9 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.